வணக்கம். ரசப்பொடி, ரசத்திற்கு தேவையான பொடியை எப்படி செய்கிறது அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். ரசம் வந்துட்டு எப்போதும் சுவையாக இருக்கிறதுக்கு நம்ம எல்லா மசாலாவையும் அரைச்சி அப்பப்போ யூஸ் பண்ணுவோம். இதே வந்துட்டு நம்ம சுவையான ஒரு ரசம் தயாரிக்கிறதுக்கு ஒரு ரசப்பொடியை நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணும்போது ரசம் கூடுதலான ஒரு சுவையோடு இருக்கும். தேவையான பொருட்களை பார்ப்போம். துவரம் பருப்பு அரை கப், கடலைப்பருப்பு கால் கப், மிளகு அரை கப், ஜீரகம் அரை கப், தனியா இரண்டு கப், காய்ந்த மிளகாய் இருபது, தோலிரு தோல் உரித்த பூண்டு பத்து பல், வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூன், பெருங்காயம் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இது வந்து அப்பப்போ நம்ம வந்துட்டு இந்த ரசத்துக்கு தேவையான பொருட்கள் அப்பப்போ நம்ம அரைக்காமல் இந்த மாதிரி ரசப்பொடியாக செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எளிமையான முறையில் சீக்கிரத்தில் நம்மளால் ஒரு ரசத்தை தயார் செஞ்சிட முடியும். இதை மாதிரி பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து இந்த பொடியை அரைச்சி ஒரு காற்று புகாத டப்பாவில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டு நம்ம ரசம் வைக்கும்போது இதை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா சீக்கிரத்துலேயும் மிக எளிமையான முறையிலையும் நம்மளால் ரசம் தயார் செய்ய முடியும். செய்முறையை பார்ப்போம். ரசப்பொடி செய்வதற்கு முதல்ல ஒரு வாணலை அடுப்பில் வச்சு அதில் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, தனியா, காய்ந்த மிளகாய், வெந்தயம் இது எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே அதனோட இந்த மிளகையும் சேர்த்து கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சு எடுத்து ஆற வச்சுருங்க. இந்த வறுத்துருக்கிற எல்லா பொருட்களையும் சேர்த்து பெருங்காயம், மஞ்சள் தூள், ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் அந்த கலவையோடு சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பொடியாக வச்சுக்கோங்க. சுவையான ரசப்பொடி தயார். கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.